ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லெவன் அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸோட இயக்கத்தில் நவீன் சந்திராவோட நடிப்பில் வெளியாக இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிட்டியில் அடுத்தடுத்து ஒரே மாதிரியான பேட்டர்னில் கொலைகள் நடக்குது. இதை விசாரிக்கிற கேஸ் வந்து இந்த படத்தோட ஹீரோவான நவீன் சந்திராவுக்கு வருது. ஸோ அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா, யார் இந்த கொலைகள்லாம் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான் இந்த படத்துடைய கதை. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாலும் சில பேர் வந்து கொஞ்சம் அமைச்சராக காணப்பட்டாங்க. அது யாருன்றது உங்களுக்கு படம் பார்க்குறப்பவே தெரியும். இதை பைலிங்குவலாக எடுத்திருக்கிறதுனால நவீன் சந்திரா வந்து கொஞ்சம் தெலுங்கு கலந்த தமிழில் பேசிகிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் அவர் தமிழில் அவரோட ஓன் வாய்ஸ்லேயே பண்ணியிருக்கிறதுக்காக அவருக்கு சில பாராட்டுகள். இந்த படத்தோட ஹீரோயின் வந்து ஒன் ஆஃப் the producer அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கொடுத்து சில சீன்ஸ்கள் வச்ச மாதிரியான எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் நார்மலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரியான சில பழக்கப்பட்ட சீன்களாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்தை வந்து முழுமையாக காப்பாற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீன் வந்து இந்த ப்ராசஸை சூப்பராகவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு இந்த படத்துடைய அறிமுக இயக்குனர் லோகேஷ் Ajls. இம்மனோட பின்னணி இசை அங்கங்கே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. படத்தில் வர ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் சாங் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு பர்சனலாக. நீங்கள் நிறைய படங்கள் பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா இதில் வந்து யார் இந்த குற்றவாளி அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக கணிச்சிட முடியும். பட் நார்மலான ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு இந்த படம் தேட்டரில் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூன் பதிமூணாம் தேதி இந்த படம் ஆஹா ஓடிடியில் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க.